என்ன சரண்யா, என்ன பண்ணிட்டு இருக்க?
தீபாவளி பட்டாசு பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
பட்டாசு வெடிக்க போறீங்களா?
பெய்யற மழையை பார்த்தா பட்டாசு வெடிக்கிற மாதிரி இல்லை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு பாக்ஸ் வந்து வந்து ஒரே ஆர்வமாக இருந்தது, உள்ள என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி பிரித்து பார்த்ததுல நான் சரியாக பார்க்கவே இல்லை, மூடி வச்சிருவோம் நமுத்துன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தான் தீபாவளி இல்லையா, அதனால பிரித்து பார்த்துடலாமேன்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு இருக்கேன். பார்க்கலாம். மழை தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கே பெஞ்சிட்டு இருக்கு, எப்படி வெடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அது போகட்டும். அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சேஃபாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடிங்க, தீபாவளி கொண்டாடுங்க. ஸோ இதில் என்னென்ன பட்டாசு சொல்லிட்டு பார்த்தலாமா மனு?
ம், பார்க்கலாம் வாங்க.
ஸோ உங்களுக்கும் காட்டுறேன். எங்களுக்கு அந்த பண்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த அளவுக்கு வரும் நாங்கள் நினைக்கல. இதோட கொஞ்சம் பெருசாக வரும், நல்லா வரும், ஒர்த்தாக வரும் சொல்லிட்டு நினைச்சோம். ஆனால் இந்த அளவுக்கு இருந்திருக்கு. ஸோ பார்க்கலாம் உள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறேன்.
ம், சரி, ஓப்பன் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம், சரி. என்ன ஓப்பன் பண்ணியாச்சா?
டேப்லாம் பிரிச்சுட்டு இப்போ தான் ஓப்பன் பண்ண போகிறோம். பண்ணலாமா?
ம், பண்ணுங்க.
எல்லாம் கை தட்டுங்க. அப்பா, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கொடுத்த பட்டாசு.
பாக்ஸே சின்னது, அதுலேயும் ஏகப்பட்ட கேப் இருக்கு.
ஆமாம், என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்குமா? ஸோ வாங்க, நான் எந்தெந்த பட்டாசு இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ம், பார்க்கலாம் வாங்க. ம், சரி, ஓகே.
ஸோ ஃபஸ்ட்டு சுற்றி காலையில் நேற்றும் சரி இன்னைக்கும் சரி என்னை எழுப்பிட்டு தான் இந்த பட்டாசு சத்தம் தான். காலைல அஞ்சு மணிக்கெலாம் பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அது காது பக்கத்துல வச்சு வெட்டிக்கிற மாதிரி உள்ள அதிருது.
ஆமாம், இங்கே சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. மழைன்னு கூட பொருட்படுத்தல, எல்லாரும் வெடிக்கிறாங்க. ஸோ நம்மளும் அப்படிதான் வெடிச்சாகணும் போல.
ஆமா.
ம் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசு, அதான் அந்த குருவி மாதிரி சத்தம் போடும், மயில் மாதிரி சத்தம் போட்டு போவோம்ல, அந்த ஆமாம் புஷ்ஷுன்னு போகும்.
ஆமா, புஸ்ஸுன்னு போகும் அது.
அந்த பட்டாசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருக்கும் இதில்.
ஆமா, ஒரு பாக்கெட்.
அந்த பட்டாசு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணடிக்குல்ல கேமரா, டக்கு டக்குன்னு ஐயோ கண்ணே ஒரு மாதிரி ஆயிடும் இது பார்க்கும்போது.
ஆமா, சூப்பரா இருக்கும். பளக் பளக் பளக்குன்னு கேமரா லைட்டு.
ஸோ அந்த பட்டாசு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு புஸ்வானம், பெரிய புஸ்வானம்.
பெருசுல ஒண்ணு. ஆமா.
ஆமாம், கடைசியாக எல்லாத்தையும் கொளுத்தி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அந்த புஸ்வானத்தை கொளுத்தி நம்ம தீபாவளி சிறப்பாக முடிச்சுக்க வேண்டியதுதான்.
ம், நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குச்சி, இது தீப்பெட்டி, அந்த தீப்பெட்டி பட்டாசு அது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.
தீப்பெட்டி. ஆமா, தீப்பெட்டி.
அது ஒன்று, இதோ இது ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்னன்னே தெரியல, கம்பி மாதிரி இது. அதுவும் அதே தான், ரெண்டு கொடுத்துருக்காங்க.
அதுவும் அதுதான் தீப்பெட்டி தான். தீப்பெட்டி மத்தாப்பு தான்.
மனோக்கு ஒன்று, எனக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆமா, ஒண்ணு பெருசா இருக்கு, ஒண்ணு சின்னதா இருக்கு.
ஆமாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு மத்தாப்பு அதே மாதிரி ரெண்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
நல்லா இருக்கு. ஆளுக்கு ஒன்று ஒன்று, சண்டை போட்டுக்காம இருக்கணும்.
ஆ, ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எத்தனை எத்தனை சரம் இது? ஐம்பதா?
தெரியல, ஐம்பது இருக்கும். ஐம்பது சரமாக தான் இருக்கும்.
ஐம்பது இருக்குமா இதுல?
ம், இருக்கும்.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா ஐம்பது சரம் ஒரு பட்டாசு ஒன்று.
பெரிய பாக்ஸ் ஆகுனா அதில் நூறு சரமே வரும்ல,
நூறு சரமும் இருக்கும், இதுவும் இருக்கும், இதை விட சின்னதும் இருக்கும்.
சின்னது இருக்கும்.
ஆமாம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கடைசி வரைக்கும் நம்ம கையிலேயே வச்சுட்டு சுற்றி கிடப்போம் நாங்கள். மிளகா பட்டாசு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாக்கெட், இது பெருசாகவே வந்திருக்கலாம்.
ம் ஆமாம்.
இதில் எனக்கு ரொம்ப சின்னதாக பிஜிலி
சின்னது ஒன்று. அந்த மாதிரி பெரிய பாக்ஸ்லாம் வந்து வரி பட்டாசும் இருக்கும், மிளகா பட்டாசு ஒரு பாக்கெட் இருக்கும். இது மிளகா பட்டாசு மட்டும் இருக்குது ஒரு பாக்கெட்டு.
மட்டும் இருக்கு. பிஜிலி வெடி சொல்லுவாங்களே இதை, நாங்களாம் மிளகா பட்டாசு தான் சொல்லுவோம்.
ம் ஆமாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மொனோ வெடிக்கூடிய பட்டாசு. நானும் வெடிப்பேன், பட் இருந்தாலும் இதுதான் கொடுத்துருக்காங்களே.
யானை வெடி.
குருவி பட்டாசு வரும், அப்புறம் வந்து லட்சுமி பட்டாசு வரும். இதெல்லாம் எதுவுமே வரல, யானை மட்டும்தான் வந்திருக்கு.
ம் அதெல்லாம் யானை வெடி இருக்குது. ஆமாம். நெக்ஸ்ட்டு.
ஆக மொத்தம் வெடிக்கிற வெடி ஒன்றுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இதுதான் வெடிக்கிற வெடியாக இருக்குது.
ஆமாம், நம்ம என்ன வெடிக்க போகிறோம் பார்த்துக்கலாம்.
தீப்பெட்டி பாருங்க, மூணாவது தீப்பெட்டி இது. மூணு தீப்பெட்டி மூணு தீப்பெட்டி கொடுத்துருக்காங்க சும்மா பட்டாசு பாக்ஸ்.
இது கீர்த்தனை தீப்பெட்டி. இது சின்ன பாக்ஸ் இல்லை, ஏதாவது குழந்தைங்களுக்கான பாக்ஸ் இது.
ஆமாம்,
அதனால தான் குழந்தைங்க ஐட்டம் நிறையா இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இல்லை, திட்டமாக அவ்வளோதான், கம்மி மத்தாப்பு அவ்வளோதான் இருக்குது.
ம்
இது ஒரு பட்டாசு, அதான் பொறி பொறியாக வரும்ல, அது மாதிரி.
ம் புஷ்வானம் மாதிரி அதுவும் நல்லாயிருக்கும்.
ம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டு பட்டாசு. நான் ஸ்டார்டிங்லேயே திறந்தோன்னே இந்த பொட்டு பட்டாசு மட்டும் எடுத்து கொடுமா, நான் வெடிச்சு கிடக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே வெடிக்க வேணாம், நம்ம ஊருக்கு போய் வெடிச்சிக்கலாம் சொல்லிட்டு அப்படியே வச்சிருந்தோம். ஸோ பொட்டு பட்டாசு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்துருக்கு.
ஆளுக்கு ஒன்று ஒன்று, அதுலேயும் அடிச்சிக்காமல் ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம். இது வந்து கவுரு பட்டாசு,
ம் சாட்டை கவர்.
சாட்டை கயிறு பட்டாசு தான் நாங்கள் சொல்லுவோம், சாட்டைன்னு சொல்லுவாங்க சில பேர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இது வந்து சங்கு சக்கரம்.
ம் சின்ன சைஸ்
எனக்கு தெரிஞ்சு உள்ளே எதுவும் இல்லை, ஒரு நா நாலஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன். டப்பா பார்த்தா தெரியும்.
பத்து பீஸ் இருக்கும். அதான் சின்ன சைஸ் அது. ஐயோ, அடிச்சு கொளுத்துறாங்க பட்டாசு.
பிரிச்சாதான் தெரியும்.
சின்ன சைஸு பத்து பீஸ் இருக்கும் அது.
சரி இது ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா புஸ்வானம்.
இதுவும் சின்னது, அதுவும் பத்து இருக்கும்.
எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. இது மூணுத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. வெடிக்கிற பட்டாசு ஒன்று கொடுத்துருக்காங்க, பிஜிலி வெடி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது கம்மி மத்தாப்பு இது எல்லாமே.
நைட் நைட்டு கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு இதெல்லாம்.
ஆமாம், அஞ்சு கம்மி மத்தாப்பு.
ஆமாம், எல்லாம் ஒரே கலராக கலர் கலராக இருக்கும். ஆனால் ரெட்டு க்ரீனு அப்படிலாம் வரும்.
பார்க்கலாம், பிரித்து யூஸ் பண்ணாதான் தெரியும். இது வந்து கலர் கலராக வரும்.
இல்லை, அதில் தேதி போட்டிருக்குமே அதாவது. இது எலக்ட்ரிக்கல் கம்பினா பொறி பொறியாக வர்றது.
ஆ
இதோ கலர் இதோ கையில் வச்சுருக்கு பாரு.
இதானே மேஜிக்னு இருக்கு.
மேஜிக்னா அதுவும் கலர் கலராக. அது வந்து பென்சில்.
ஆ
அது
ஐயோ பென்சிலான, ஆமாம் பென்சில் தான் இருக்கு உள்ள. சாரி, கம்மி மத்தாப்புல பென்சிலு.
மேஜிக்னா பென்சில். ஆமாம்,
ம்
அதுவும் நைட்டில் யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். நைட்டில் தான் இதெல்லாம்.
ஆமாம். சரி இங்கே பாருங்க,
ஆமாம், இது எலக்ட்ரிக் கம்பி தப்பு, அது கலரு.
இதுவா?
ஆமாம், இது ரெண்டு, அது ரெண்டும் எலக்ட்ரிக்கு தான்.
ஆமாம், கலர்ஸ்ன்னு இருக்கு. இது ரெண்டும் எலக்ட்ரிக் தான்.
எலக்ட்ரிக்னா அந்த பொறி பொறியாக சுறு சுருன்னு கையில் அடிக்கும், பர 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 பரன்னு சத்தம் வரும்.
அஞ்சு கொடுத்துருக்காங்க.
அவ்வளோதான்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட தீபாவளி பட்டாசு. நானும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் பிரிச்சு உங்ககிட்ட காட்டணும் காட்டணும்னு நினச்சிட்டே இருந்தேன். கடைசியில் தீபாவளி அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ நீங்களா நீங்களா எவ்வளோ பெரிய பட்டாசு பாக்ஸ் வாங்குனீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கலை, பட் எங்களுக்கு கொடுத்தது இதுதான்.
ஆமாம், இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி என்னமோ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
த்ரீ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி சில பேர் பண்ணியிருந்தாங்க.
அவ்வளோ. டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டின்னு கமெண்ட் பண்ணாங்க. தெரியல, நம்ம கடையில் கேட்டால் தான் தெரியும்.
தெரியும்.
ஏன்னா நம்மளும் இது வரைக்கும் வெளியில் பட்டாசு வாங்கினது இல்லை.
ஏன்னா நம்ம தீபாவளிக்காக தான் பண்டு கட்டணுமே, அதுக்கு வந்து கொஞ்சம் பட்டாசு காசு கொஞ்சம் பெருசாகவே கொடுத்துருக்கலாம் தான் நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
ம் கொடுத்துருக்கலாம் தான். ஏன்னா கொஞ்சம் மீடியமாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொஞ்சம் இதை விட டபுளாக அந்த மாதிரி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ம் சின்னது ரொம்ப.
சரி விடு, நம்ம என்ன வெடிக்க போகிறோம்? மிஞ்சி போனால் நைட்டு கொஞ்சம் நான் ரெண்டு கம்பி சுற்ற போகிறோம் தீபாவளி கொண்டாட்டம்.
அப்புறம் அங்கேயும் பட்டாசு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிடுவோம், அங்கேயும் பட்டாசு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி செலிப்ரேட் பிளாக் பார்க்கலாம். ஏன்னா போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தலை தீபாவளி அது ரொம்ப சூப்பராகவே போயிருந்தது. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ரெண்டாவது தீபாவளி எப்படி போக போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஓகே, கண்டிப்பாக.
நீங்களும் எப்படி தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் இந்த வருஷம் தலை தீபாவளிக்கு செலிப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், ஏன்னா தளபதி தீபாவளி செலிப்ரேட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது. செம்ம என்ஜாய் பண்ணோம் அன்னைக்கு.
ஜாலியாக இருந்தது. இன்னமும் இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் போன வாட்டி போட்ட ஒரு இது இன்ஸ்டால ஒரு ஸ்டோரி இது இன்ஸ்டால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீல் ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அந்த ரீல் பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மனோ என்னை தூக்கி சுற்றிட்டு இருந்தாரு. ஸோ சூப்பராக இருந்தது அதெல்லாம் பார்க்கும்போது. அது டக்குன்னு ஒரு வருஷம் ஆன மாதிரி இருக்குதுல்ல.
ம் ஆமாம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் டேப் இருந்த மாதிரி ஒட்டிடலாம்.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு பாக்ஸ்னால் அந்த மாதிரி டேப் ஒட்டி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கவர் ஒன்று போட்டிருப்பாங்க.
அதான் ஃபுல்லாக கவரு இதாகி வரும், ரேப் ஆகி வரும்.
ஆமாம், எங்களுக்கு அப்படி வரவே இல்லை, சும்மா டேப் மட்டும் ஒட்டி இருந்துச்சு.
அப்படி வரல, சுற்றி டேப் மட்டும்தான் ஒட்டியிருக்கு.
அதான்
அதே அதே டவுட்டாக இருக்குது.
சரி பார்த்துக்கலாம் விடு. ஓகே, பட்டாசு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக தீபாவளி செலிப்ரேட் பண்ணுங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சேஃபாக கொண்டாடுங்க. ஏன்னா மழை டைம் வேறு இது. ஸோ ஜாலியாக கொண்டாடுங்க, சேஃபாக கொண்டாடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாடா பாய்.